அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் முருகப்பெருமானின் அருளால் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் விருச்சிக ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, உங்களுடைய ராசியில் சூரியன் செவ்வாய், சுகஸ்தானத்தில் சனி ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் கேது, விரயஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் என கிரக நிலைகள் இருப்பதால் உங்களுடைய தந்தையின் உடல்நலனில் முன்னேற்றம் காணப்படலாம். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகளில் சாதகமான ஒரு நிலை காணப்படலாம். தான தர்மம் செய்யவும் ஆன்மீக பணிகளில் ஈடுபடவும் தோன்றும். நீண்ட தூர பயணங்களால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். பயணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டியதும் தொழில் வியாபார தொடர்பான பணியில் நிதானமாக ஒரு போக்கு காணப்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக பணிகளை கவனிப்பது நல்லது. எதிர்பாராத இடமாற்றம் சிலருக்கு உத்தியோக மாற்றம் ஏற்படக்கூடியதாகும். குடும்பத்தில் எதிர்பார்த்த செலவு உங்களுக்கு உண்டாகலாம். உங்களிடம் பக்குவமாக பேசுவது நல்லது. வழக்குகளில் மெத்தனமான ஒரு போக்கு காணப்படலாம். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். பயணங்களால் அலைச்சல் உண்டாகலாம். மனதில் ஒருவித கவலை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு தடைகளை தாண்டி கல்வியை கற்க செய்யும் முயற்சிகள் வெற்றியை பெற்றுத்தரும். உண்மை, அன்பு, பழக இனிமையும் கொண்ட விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய மனதில் உற்சாகமாக செயல்பட்டு காரிய வெற்றி பெறுவீங்க. ராசி அதிபதியும் சுப கிரகங்களும் உங்களுக்கு வலுவாக இருப்பது நன்மை தரக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய தொழில் உறவினர்கள் திட்டமிட்டு தொழில் விரிவாக்கம் செய்யலாம். வியாபாரிகளுக்கு திடீர் செலவுகள் ஏற்பட்டு சமாளிப்பாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய பணிகளை மற்றவர்களிடம் ஒப்படைப்பது கூடாது. ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய முதலீடுகளை நீங்கள் செய்யலாம். ஷேர் மார்க்கெட்டில் திரவ பொருள் நிறுவன பங்குகளில் உங்களுக்கு லாபம் உண்டு. மாணவர்கள் விளையாட்டு மற்றும் படிப்பில் சம அளவு கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. மனதில் சோர்வு, உடல் சோர்வு ஏற்பட்டு நீங்கக்கூடியதாகவும் இருக்குது. கோவிலுக்கு மஞ்சள் நிற பொருட்களை நீங்கள் தானமாக தருவதாலும், பெருமாள் கோவிலில் புளியோதரையை நீங்கள் தானமாக செய்வதாலும் உங்களுக்கு நன்மைகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் தான் கிரக நிலைகளும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏற்ற இறக்கமான பலன்கள் இருக்கக்கூடியதாகும். சில இடங்களில் உங்களுக்கு ஏமாற்றம் இருக்கும், சில இடங்களில் போராட்டங்கள் இருக்கும். உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. புதிய முயற்சிகளும் நல்ல ஒரு வெற்றியும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த மன கசப்புகள் நீங்கக்கூடியதாகும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடியதாகவும் இருக்குது. இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகத்தில் அக்கறையோடு வேலை பார்க்கக்கூடியதாகும்.
ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்கு. இந்த காலம் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் தீர்வு கிடைத்து தொழில் நல்ல ஒரு மேன்மை அடையக்கூடியதாகும். அனுகூலமான ஒரு வாரமாக இருக்குது. பல வழியில் உங்களுக்கு தனவரவு ஏற்படலாம். சுப செய்திகள் எதிர்பார்க்கலாம். எந்த ஒரு காரியத்தையுமே திறன்பட செய்ய உங்களுடைய செயல்திறன் கூடும். இதன் காரணமாக உங்களுடைய பணி இலக்கை நீங்கள் அடையலாம். சிலருக்கு மற்றவர்களுக்கு ஆணையிடக்கூடிய உயர் பதவிகள் கிடைச்சிருக்கு. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு காலம் பிறந்திருக்கு. மாணவர்கள் தங்களுடைய கிரகிப்புத்தன்மையினால் தங்களுடைய கல்வியின் தரத்தை உயர்த்தி கொள்வாங்க. பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கு. பழைய கடன்களை விரைவில் வசூலாகக்கூடியதாகும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து வந்த பண வரவால உங்களுக்கு மனம் மகிழக்கூடியதாகும். தங்களுடைய சகோதரின் நடவடிக்கைகள் உங்களுக்கு எரிச்சலூட்டக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலம் அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெண்களால் லாபம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுதல் ஆகியவற்றால் இன்பம் நிலைத்திருக்கும். சிலர் ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளுடன் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சாதகமாக பேசுவது உங்களுக்கு சிறப்பு. போட்டி தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பொருளாதார நிலையை பொறுத்தவரை சிரமமான ஒரு காலம். இதன் காரணமாக உங்களுடைய சேமிப்பில் இருக்கக்கூடிய பணத்தை கை வைக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். பழைய பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் நல்ல ஒரு வருமானத்தை அடைவாங்க. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை ஏற்பட்டு உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் சிறப்பான மாற்றம் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக தொடர்பான காரியங்களில் ஈடுபடும் போது அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவது உங்களுடைய காரிய வெற்றியை உண்டாக்கும். இந்த காலம் எதிரில் மற்றவர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உண்டு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் தொடர்பான கவலைகள் ஏற்படலாம். குடும்ப செலவை நீங்கள் சமாளிக்க உங்களுக்கு பண வரத்து இருக்கக்கூடியதாகவும் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடியதாகவும் மனதில் ஆன்மீக எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. வாழ்க்கை துணை மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உறவினர்களுடைய மத்தியில் மதிப்பு கூடக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பயணங்களால் நீங்கள் இன்புறுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் அனுபவங்கள் மற்றும் கௌரவத்தை நீங்கள் அடையலாம். புத்திர பாக்கியம் ஏற்படலாம். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை ஏற்படும். தொலைதூர பயணங்களால் நன்மை ஏற்படும். சிலருக்கு வெற்றிகரமாக தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடியதாகும். இந்த காலகட்டத்தில் உடன்பிறப்புகளிடமிருந்து கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அரசாங்க துறையில் மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் வந்து சேரும்.
பகைகளை வெல்லக்கூடிய ஒரு திறன் ஏற்படும். சிலருக்கு தடை தாமதங்கள் ஏற்படலாம். மேடை பேச்சாளர்கள் தங்களுடைய பேச்சின் மூலம் மிகப்பெரிய ஒரு வருமானத்தை ஈட்டுவாங்க. அரசாங்கத்துறையின் மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வருமானத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. பொதுவாக க விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகளை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் முருகனின் அருள் உங்களுக்கு கட்டாயம் இந்த காலகட்டத்தில் கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அலுவலகத்தில் திருப்திகரமான ஒரு நிலை ஏற்படக்கூடியதாகும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடியதாகும். புகுந்த வீட்டு உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. கணவரை அனுசரித்து செல்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் வழக்கம் போல் உங்களுடைய விற்பனைகளை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியதும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சாதகமான பல சூழ்நிலைகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலம். தொழில் அக்கறை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாகும். மன தயக்கம் விலகக்கூடியதாகும். செல்வாக்கு உயரக்கூடியதாகும். வாக்கு வன்மையினால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு உழைப்பு அதிகரிக்கக்கூடியதாக இதனால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. பண நெருக்கடி விலகும். வேலையில் துணிச்சலாக இறங்கி நீங்கள் லாபத்தை காண்பீங்க. பொருளாதார நிலை உயரக்கூடியதாகவும் புதிய சொத்து சேரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கமிஷன் ஏஜென்சி, ஷேர் மார்க்கெட் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது. வேலை பளுவின் காரணமாக உடல்நலில் பாதிப்பு ஏற்படாமல் வாய்ப்பிருப்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாகவும் இருக்க வேண்டியது நல்லது. தடைப்பட்ட வேலை உங்களுக்கு நடந்திருக்கு. வர வேண்டிய பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரக்கூடிய வகையில் இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.